Friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு food expo நடந்துகிட்ருக்கு. அந்த எக்ஸ்போ பற்றின டீட்டெயில் வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்போ எந்த சிட்டியில் நடக்குது, அது மாதிரி இதை டீட்டெயில் வீடியோ என்னன்றதை பார்க்கலாம். இது யாருக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ஃபுட் ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்ப்ஃபுல்லான ஒரு எக்ஸ்போ தான் இந்த எக்ஸ்போ. உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கைடன்ஸ் இதில் நிறைய இருக்குது. அது மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகணுன்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான ஃபுல் டீட்டெயில் இந்த எக்ஸ்போவில் உங்களுக்கு கிடைக்கும். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்றது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இந்த எக்ஸ்போ பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? Aahar the international food and hospitality fair தான் இந்த எக்ஸ்போ வந்து டெல்லியில் நடக்குது. இது பார்த்திங்கன்னா B to B event organised by the India Trade Promotions Organisation வந்துட்டு நடத்துகிறாங்க. இந்த எக்ஸ்போ பார்த்திங்கன்னா மார்ச் ஃபோர்த்துலேருந்து எயித்து வரைக்கும் நடக்குது. ஃபைவ் டேஸ் நடக்க இருக்குது. இது வந்துட்டு எந்த பிளேஸில் நடக்குதுன்னு பார்த்திங்கன்னா பிரகதி மைதான்ற பிளேஸில் நடக்குது, நியூ டெல்லியில். இந்த பிரகதி மைதான்றது ரொம்பவே ஃபேமஸான அடிக்கடி எக்ஸிபிஷன் நடக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான். ஸோ இதுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். இந்த எக்ஸிபிஷனுக்கு போகணுன்னா நீங்கள் ஈஸியாகவே போய்க்கலாம். இந்த லொக்கேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு லொக்கேஷன் தான். இது வந்து ட்ரெயின் மூலமாக போகலாம், பஸ் மூலமாக போகலாம், இல்லை கால் டாக்ஸி அந்த கார் மூலமாகவும் நீங்கள் போய்க்கலாம். இந்த எக்ஸ்போவில் நீங்கள் கலந்துக்கணுன்னா உங்களுக்கு டிக்கெட் இருக்குது. இந்த ஃபைவ் டேஸ் எக்ஸ்போவில் ஃபுல்லாக நீங்கள் கலந்துக்கணுன்னா உங்களுக்கு டிக்கெட் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான். இதுவே பர் டே பே பண்ணி நீங்கள் கலந்துக்கணுன்னா பர் டே கணக்கில் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் டோட்டலாக தௌசண்ட் ருபீஸ்க்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டேஸுமே இன்க்ளூட் ஆகிடும். இந்த டிக்கெட்ஸ் எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக அங்கே போய்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த எக்ஸ்போ பார்த்திங்கன்னா எந்த டைமிங்க்கு நடக்குதுன்னு பார்த்திங்கன்னா மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் செவன் தேர்ட்டி வரைக்கும் நடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ்லாம் அவைலபிள் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். Fresh products and dairy products இருக்குது, சாக்லேட்ஸ் அண்டு டெசர்ட்ஸ் இருக்குது, பேக்கரி ப்ராடக்ட்ஸ் அண்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது, ஆர்கானிக்ஸ் அண்ட் ஹெல்த் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, மீட் அண்டு சீ ஃபுட்ஸு, அது மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு, சீஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா food ingredients, additives and preservatives, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. காஃபி, ஜூஸ், சிரப்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. ஏ டு இசட் ஃபுட் ரிலேட்டடான எதுவுமே மிஸ் பண்ணாமல் இங்கே டிஸ்பிளேயில் வச்சுருப்பாங்க. அதை மாதிரி ஃபுட் ரிலேட்டடான ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் ஃபுட் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய மிஷினரிஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இது எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபுட் ரிலேட்டடான பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணுறீங்க அப்படின்னா சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவல் வ வரைக்குமே நீங்கள் அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுமோ அது எல்லாமே இங்கேவே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இந்த எக்ஸிபிஷன் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலேஜ் ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய ஃபுட் ரிலேட்டடான ஒரு டிக்ஷனரியே உங்கள் கையில் கிடைக்கிற மாதிரி தான் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் எங்கே வாங்கணும், என்ன மாதிரி மிஷினரிஸ் வாங்கணும், அதை மாதிரி இந்த மிஷினரிஸ் வாங்கணுன்னா அதற்கான லோன்ஸ்லாம் எப்படி நம்ம சப்சிடியில் வாங்கலாம், இது மாதிரி உமனுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸில் லோன்ஸ் வாங்கலாம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான நிறைய மெத்தட்ஸு எல்லாமே உங்களுக்கு இதில் அவங்க சொல்லிடுவாங்க. உங்களுக்கு ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஏ டு இசட் நாலேஜ் உங்களுக்கு இதில் கெயின் பண்ணிக்கலாம். ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நோ டவுட் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும்.
அந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹால்வேஸ் வந்து டிஸ்பிளே வச்சுருப்பாங்க. எந்தெந்த ஹாலில் என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குதுன்றது நீங்கள் அதை பேஸ் பண்ணி போய் விசிட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டை மட்டும் போய் பார்க்காம அந்த எக்ஸிபிஷன் ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு விசிட் பண்ணி உங்களுக்கு நாலேஜ் கெயின் பண்ணுறது தான் நல்லது. ஸோ இதுவும் உங்களுக்கு அவங்க ஃப்ரண்ட்லேயே வச்சுருப்பாங்க.
நீங்கள் உங்கள் பிஸ்னஸை இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகணுன்னு நினைக்கக்கூடிய அவங்க யாராக இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு இந்த எக்ஸிபிஷனை போய் அட்டன் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி இப்போது நம்மளோட சேனல்லே எடுத்துட்டிங்கன்னா நிறைய லேடிஸ் தான் இருக்கீங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய லேடிஸ் நிறைய பேர் இருக்கீங்க, பண்ணிட்டும் இருக்கீங்க. அந்த மாதிரி குக்கிங் ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணக்கூடிய லேடிஸ் நிறைய பேர் இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு சின்ன லெவலில் தான் நான் பண்ணுறேன், நான் எப்படி போய் டெல்லியில் போய் இதை கற்றுக்கிறது, இதை பார்க்குறது, இதுலனால எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் ஸ்டார்ட் அப் லெவலில் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸ்போ கலந்துக்கிறது மூலம் உங்களோட நாலேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் உங்களுக்கு வந்துட்டு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அடுத்த லெவலில் உங்கள் பிஸ்னஸை கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு தைரியம் வரும். ஓகேங்களா? இதில் பார்த்திங்கன்னா நார்மலாக இந்தியா லெவலில் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லாருமே வராங்க இல்லைங்களா? ஸோ அவங்க எல்லாருடைய கான்டாக்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் உங்களுடைய பிஸ்னஸை ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகிறதுக்கு. யாருக்கு தான் ஆசை இல்லை சொல்லுங்கள்? நம்மளோட பிஸ்னஸை பெரிய லெவலில் கொண்டு போகணும், அதுவும் இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகணும் அப்படிலாம் எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி ஆசையை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணுன்னா இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். அலட்சியம் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு இதிலேருந்து நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்க போகுது. அதை வச்சு பிஸ்னஸை சூப்பராக டெவலப் பண்ணலாம். அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. மெயினாக இந்த மாதிரி கலந்துக்கிறது மூலம் நமக்கு நிறைய கான்ஃபிடென்ட்டு கிடைக்கும், நம்பிக்கை கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். ஓகேங்களா? மெயினாக அதுதான்.
கலந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இது மாதிரி ஃபுட் ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திப்பாங்க. இது ஒரு அடுத்தவங்களுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு ஹெல்ப் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஓவரால் டீட்டெயில் தான் சொல்லியிருக்கேன். அது மாதிரி நீங்கள் இந்த எக்ஸிபிஷனில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான அக்காமடேஷன் நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா, நம்ம டெல்லி போய்ட்டு எங்கே ஸ்டே பண்ணணும் அந்த மாதிரி. அந்த பயமே உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அந்த எக்ஸிபிஷன் நடக்கக்கூடிய பிளேஸஸ் சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்துட்டு அங்கவே ஸ்டே பண்ணி அந்த எக்ஸிபிஷனை கலந்துக்கலாம். எல்லாமே ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் ஹைஜீனிக்கான ஹோட்டல்ஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது. ஏன்னா இந்த எக்ஸிபிஷன் நடக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான ஒரு பிளேஸ் தான். அடிக்கடி எக்ஸிபிஷன் நடக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான். ஸோ உங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கும் ஈஸியாக அக்சசபிளாக இருக்கும். ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு அவைலபிளான ஒரு நல்ல ஒரு ஈஸியான ஒரு பிளேஸ் தான் இந்த எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் இதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ யோசிக்காமல் மிஸ் பண்ணாமல் போய் கலந்துக்கோங்க. ஏன்னா டைமும் லிமிட்டட் டைம் தான் இருக்குது. எயித்து வரைக்கும் இருக்குது. இன்னும் வந்துட்டு த்ரீ டேஸ் தான் இருக்குது. இன்னையிலேருந்து த்ரீ டேஸ் இருக்குது. ஸோ பார்க்கக்கூடியவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான எக்ஸ்போ தான் இந்த எக்ஸ்போ. யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த எக்ஸ்போவில் கலந்துக்கிறீங்களோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய விஷஸை நான் சொல்லிக்கிறேன். உங்களுடைய பிஸ்னஸ் வந்துட்டு அடுத்த லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னுடைய அட்வான்ஸ் விஷஸை நான் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப டீட்டெயில்டாக போனால் வீடியோ லென்த்தாக போகும். ஸோ இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you, bye.